இன்றைக்கு காரைக்குடி மாநகராட்சி முழுவதும் மக்கள் வெள்ளத்தில் முழுகி இருக்கின்றன. எங்கே பார்த்தாலும் மக்கள் வெள்ளம், கண்கொள்ளா காட்சியா இருக்குது. இதுவே இந்த தொகுதி வெற்றிக்கு அறிகுறி. விளையும் பயிர் முளையிலே தெரியும் சொல்லுவாங்க. வெற்றியுடைய அறிகுறி இங்கே இருக்கின்ற எழுச்சியிலே தெரிகிறது. இன்றைக்கு காரைக்குடிக்கு மிகப்பெரிய வரலாறு உண்டு. இங்கே காரைக்குடி வள்ளல் அழகப்ப செட்டியார் என்று சொன்னால் இந்த நாடே அறியும். அவர் கொடை வள்ளல். பல்வேறு கல்விக்காக தன்னுடைய சொந்த நிலத்தை இந்த கல்வி சிறக்க, இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு கல்வி கிடைக்க சுமார் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலத்தை கொடுத்த வள்ளல் நிறைந்த பூமி இந்த பூமி. அழகப்பா பல்கலைக்கழகம் தலைவர் காலத்திலே கொண்டாந்தது, அவர் கொடுத்த நிலம். மத்திய வேதியியல் ஆராய்ச்சி நிலையம் சிக்கிரி, இதுவும் கொண்டு வரப்பட்டது, அதுக்காக நிலம் கொடுத்தார். இன்றைக்கு காரைக்குடி பகுதி செட்டிநாடு என்று பெருமையோடு அழைக்கின்ற பகுதி இந்த மாநகராட்சி பகுதி. இந்த பகுதியில் வணிக பெருமக்கள் நிறைந்த பகுதி. இன்றைக்கு காரைக்குடிக்கு பேர் பெற்றது என்று சொன்னால் கட்டிடக்கலை, அழகான கட்டிடக்கலை, பிரதான பாரம்பரிய வீடுகள் இங்கே தான் பார்க்க முடிகிறது. அப்படி அழகு வாய்ந்த நகரம் காரைக்குடி மாநகரம் என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு இந்த நேரத்தில் தெரிவித்து, இன்றைய தினம் பல்வேறு ஊழல்கள் இந்த ஆட்சியில் நடந்துகிட்டு இருக்குது. இந்த மாநகராட்சியிலையும் நிறைய ஊழல் நடந்ததாக ஆர்ப்பாட்டம் கூட கழகத்தின் சார்பாக நடத்தினாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மேயர் இன்றைக்கு நகராட்சிக்கு சொந்தமான இடத்தை பல தனியாருக்கு லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு பல ஆண்டுகளுக்கு குறைந்த வாடகையில் குத்தகைக்கு விட்டிருக்கார். ஆக இவர்கள் பொறுப்புக்கு வந்ததே கொள்ளையடிக்கத்தான். ஆக இப்படி கொள்ளையடிக்கின்ற நிகழ்வெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி மலர்ந்தவுடன் இதையெல்லாம் விசாரிக்கப்படும், இதற்கெல்லாம் தீர்வு காணப்படும்.